ஒரு வாலிபன் அந்த வாலிபனுடைய பழக்கம் என்ன தெரியுமா என்ன செய்வார் தொழுகைக்கு நேரத்தோட வருவார் நேரத்தோட வந்து அதான் சொன்னதன் பின்னால வரைக்கும் எடுத்து கொண்டிருப்பாரு ஒரு நாள் என்ன செஞ்சார் இது அல்ல பொருந்திக்கொள்ளக்கூடிய நேரம் தொடர்ச்சியா ஒரு அமலை செஞ்சிட்டு போறாருந்தா விரும்பி செய்கிறார்கள் அந்த அமலோட தொடர்ந்து செஞ்சிட்டு போனார் அவர் நேரத்தில் அந்த வாலிபன் ஒரு நாள் பஜுடைய துளைக்கு பின்னால குரான ஓதிக்கொண்டிருக்கிறார் ஓதிக்கொண்டிருந்துட்டு நேரமாக குரான கொண்டு போய் வைக்க போறார் குரான அந்த தட்டில் வைக்க போறார் வைக்கக்கூடிய நேரம் அப்படியே மயங்க கீழே புரிந்தார் எல்லாரும் அவசரமா ஒபரேஷன் அவசரமா பண்ண இப்ப இந்த போறான் ஆனா இந்த வாலிபன் மயக்கத்திலேயும் தெளிவாக இருக்கிறார்

கட்டு கதை இந்த இடத்திலிருந்து சொல்ல தேவலடா மதீனாவுடைய ஒரு பகுதியில் நடந்த உண்மை சம்பவம் இது எனக்குரியவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொர்க்கம் என்னை அழைக்கிறது எனவே என்னை விட்டு விடுங்கள் செய்ய வேண்டாம் என்று அஷ்ஹது அல்லாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் அதே இடத்திலேயே மयங்கம் பறந்து விடுகிறார் எத்தனையோ பேருடைய ஜனாஸாக்களை கண்ணாலே கண்டவரான அந்த டாக்டர் எத்தனையோ பேர் அவருடைய கண் முன்னால் மரணித்து இருக்கிறார்கள் அந்த நேரம் அந்த டாக்டர் அல்லாஹ் என்று ஒரு சொன்னார் எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது அந்த தக்பீருடைய சத்தத்தினால அந்த பகுதியை அதுரக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு ஆச்சரியம் அவருக்கு எல்லாரும் ஓடி போனாங்க என்ன நடந்துச்சு அப்ப டாக்டர் எத்தனையோ பேருடைய கடைசி முடிவுகளை நான் என் கண்ணாலே பார்த்திருக்கிறேன் இது மாதிரி ஒரு முடிவு நான் கண்ணதே கிடையாது இந்த மாதிரியான முடிவு எனக்கு வர வேண்டும்